Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். உலகநாயகன் கமல்ஹாசனுடைய ராஜ்கமல் இன்டர்நேஷனல் சார்பாக ஒரு அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கு. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனம் தயாரிக்கும் திரைப்படங்களுக்காக எந்த ஒரு கேஸ்டிங் ஏஜென்ட்களையும் நாங்கள் நியமிக்கவில்லை என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் தயாரிக்கும் திரைப்படங்களில் வாய்ப்பு வாங்கி தருவதாக வரும் செய்திகள் எவ்வகையிலும் உங்களை வந்தடைந்தாலும் அதை நம்ப வேண்டாம் என்றும் கேட்டுக்கொள்கிறோம். எங்களது ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நிறுவனத்தின் பெயரை அனுமதியின்றி பயன்படுத்தி மோசடிகளில் ஈடுபடுபவர்கள் மீது சட்ட ரீதியான கடும் நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் இதன் மூலம் எச்சரிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. This is to clarify that Rajkamal Films International has not hired any casting agents for any of our films. Please do not trust any emails, messages and social media posts received by you for this purpose. Legal action will be taken if any party is found falsely using Rajkamal Films International name any unauthorized manner அப்படின்னு சொல்லி ஒரு கடுமையான எச்சரிக்கை கொடுத்திருக்காங்க. ஸோ இந்த மாதிரி யாரையும் அவங்க நியமிக்கல. இந்த மாதிரி ஏகப்பட்ட பேர் ஃப்ராடு ஃப்ராடு குரூப் வந்து நாங்க உங்களுக்கு வந்து சினிமால வாய்ப்பு வாங்கி தரோம், நாங்க ராஜ்கமல்லேருந்து எங்களை நியமிச்சிருக்காங்கன்னு சொன்னா அதை நம்ப வேண்டாம். அது மாதிரி யாரையும் ராஜ்கமல் ராஜ்கமல் பிலிம்ஸ் இன்டர்நேஷனல் நியமிக்கலைங்கிறத ஆணித்தரமா சொல்லியிருக்காங்க. அப்படி யாராவது ஃப்ராடு பண்ணாங்கன்னா அவங்க மேல சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுக்கப்படும்ங்கிறதையும் வலியுறுத்தி இருக்காங்க. உலகநாயகன் கமல்ஹாசனை பொறுத்தவரைய அவர் வந்து இந்த பட்டங்களை வந்து பெருசா போட்டுக்க மாட்டாரு. அவருடைய படங்களை பொறுத்தவரைய அவர் வந்து இந்த உலக நாயகன்னு போடுறது அந்த மாதிரி விஷயங்கள்லாம் போட மாட்டாரு. ஆஹ் ரசிகர்கள் ரொம்ப வற்புறுத்தி வேற வழி இல்லாமல் போட வைப்பாங்க. யூஸ்வலா அவர் வந்து Kamalhaasan தான் போடுவாரு. ஆஹ் அவருடைய படங்கள் விஸ்வரூபத்திலே ஒன்னும் பெருசாலாம் இருக்காது, வெறும் Kamalhaasan இருக்கும். அப்பதான் ரசிகர்கள்லாம் என்ன சார் உலகநாயகன் ஒரு பட்டம் இருக்கு, அதை போடாம என்ன சார், அதை போ போட்டாதானே நல்லா இருக்கும் அப்படிம்பாங்க. ஆஹ் இது வந்து ஒரு உதாரணமாக அவருடைய நூறாவது படம் ராஜபார்வை. அவர் நினைச்சிருந்தா பெருசா அவர் பட்டத்தை போட்டு பெருசா இது பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லாமல் அவர் பேரை முதல்ல கூட போடாம முதல்ல வந்து எல் வி பிரசாத், மிகப்பெரிய தயாரிப்பாளர் எல் வி பிரசாத் பேர் தான் முதல்ல வரும். அடுத்து வி கே ராமசாமி, மூன்றாவது பேராக Kamalhaasan வரும். அது காதல் இளவரசனோ எதுவுமே இருக்காது, வெறும் Kamalhaasan. சோ அந்த மாதிரி அவர் வந்து அந்த காலகட்டத்திலேயே தான் பேரு முன்னாடி இருக்கணும், தனக்கு பட்டம் போட்டுக்கணும் அப்படின்லாம் நினைக்காதவர். இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமாவே எடுத்துக்கிட்டவர். Kamalhaasan போட்டாலே போதும், அதுவே போதுமானது அப்படின்னு நினைக்கிறவர். பட் ரசிகர்கள் வந்து நம்ம வந்து உலகநாயகன் அப்படின்னு சொல்றதுதானே விரும்புவோம். உலகநாயகன் செவாலியே டாக்டர் Kamalhaasan நம்ம சொல்லுவோம். ஏன்னா நமக்கு ஆசை, நம்ம தலைவரை வந்து பாரத் ரத்னா விருது அவருக்கு கொடுக்கணும், அவர் தாதா சாஹேப் பால்கே கொடுக்கணும் அப்படின்லாம் நம்ம விரும்புவோம். அவரை பொறுத்தவரை அவர் இதெல்லாம் பெருசா எடுத்துக்கிறதே கிடையாது. அதுக்கு உதாரணம் ராஜபார்வையுடைய டைட்டில் கார்டு.
சித்ரா லட்சுமணன் உலகநாயகன் கமல்ஹாசனை வந்து இயக்கி அவரே தயாரித்த படம் வந்து சூரசம்ஹாரம். அது வந்து அவருக்கு பெரிய ஒரு வெற்றி படமா அமைஞ்சது. அந்த காலகட்டத்திலேயே இந்த ட்ரக் யூசேஜ், இளைஞர்கள் அதனால எப்படி பாதிக்கப்படுறாங்க, அதை எப்படி ஒரு போலீஸ் ஆபீசர் தடுக்கிறாருங்கிற ஒரு வித்தியாசமான கதை, கிட்டத்தட்ட ஒரு ஹாலிவுட் ஸ்டைல்ல வரக்கூடிய ஒரு கதை. அதை அப்பவே பண்ணியிருந்தாங்க, எண்பதுகள்லயே பண்ணியிருந்தாங்க, ரொம்ப அட்வான்ஸ்டா பண்ணியிருந்தாங்க. அதுல அதிவீர பாண்டியன் அப்படிங்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் ரோல்ல வந்து உலகநாயகன் கமல்ஹாசன் ஒரு சிங்கம் மாதிரி கம்பீரமா பண்ணியிருப்பாரு. அந்த படம் தமிழ்ல நூறு நாட்களுக்கு மேல ஓடிய படம். அதோடைய வெற்றி விழா வந்து நடந்தது. அதுல வந்து நடிகர் திரு சிவாஜி தான் ஷீல்ட்லாம் கொடுத்தாரு. அதே மாதிரி அந்த படம் தெலுங்குல டப் பண்ணாங்க. தெலுங்குல டப் பண்ணப்ப அந்த படம் போலீஸ் டைரி அப்படிங்கிற பெயர்ல டப் செய்யப்பட்டது. ஒன் எயிட்டி ஃபைவ் டேஸ் ஓடுச்சு அந்த படம். தமிழுக்கும் தெலுங்குக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, அதுல ஒரு பாடல் காட்சி எக்ஸ்ட்ரா இருக்கும். நிரோஷா சம்பந்தப்பட்ட ஒரு பாடல் காட்சி எக்ஸ்ட்ரா இருக்கும். அது வந்து மாபெரும் தெலுங்குல வந்து பயங்கரமான ஹிட்டு. அதாவது டப்பிங் படங்கள்லயே, அதாவது தமிழ் டு தெலுங்குல டப் பண்ணாலும் சரி, தெலுங்குல இருந்து தமிழ்ல டப் பண்ணாலும் சரி, ஆஹ் அதே மாதிரி ஆஹ் புஷ்பக் மாதிரியான படங்களா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய ஒரு ஓட்டம் ஓடி வ- வசூல் சாதனை பண்ணியிருக்கு. அது வந்து எல்லாமே உலகநாயகனுடைய சாதனைகள் தான் அது எல்லாமே. சினிமா நட்சத்திரங்கள் அவங்க வந்து திருமணம் நடக்குது. அஹ் திருமணம் நடந்த பிறகு இப்ப வந்து அந்த அஹ், விவாகரத்து அப்படிங்கிறது வந்து அஹ், சர்வசாதாரணமா ஆயிடுச்சு. இந்த காலகட்டத்துல மாடர்ன் ஏரால நிறைய டைவர்ஸ் நடக்குது. அஹ் இது வந்து எப்படின்னா பதினஞ்சு வருஷம் இருபது வருஷம் இருந்தவங்க எல்லாம் கூட, இவங்கெல்லாம் மேட் ஃபார் ஈச் அதர், இவங்கெல்லாம் பிரியவே மாட்டாங்கன்னு நினைக்கிறவங்க கூட இது பிரியிறாங்க. இது வந்து சைக்கலாஜிக்கலா இது என்ன காரணம், எதனால இப்படி நடக்குது, இவ்வளவு டைவர்ஸ் நடக்குது? அதாவது ஜி வி பிரகாஷ் சைந்தவி ரெண்டு பேரும் ஸ்கூல்ல ஒன்னா படிச்சவங்க, லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவங்க, அவங்களே பிரிஞ்சுட்டாங்க. ஆஹ் இப்ப வந்து தனுஷ், ஆஹ் அதே மாதிரி ஆஹ் இவங்க இப்போ Rajinikanth உடைய பொண்ணு, ஆஹ் அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சாங்க. ஐஸ்வர்யாவா, ஐஸ்வர்யா Rajinikanth ரெண்டு பேரும் டைவர்ஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இப்ப லேட்டஸ்டா இன்னைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கு, ஜெயம் ரவி அவருடைய மனைவி அவங்க ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னா இந்த இந்த காலகட்டம் வந்து ஆஹ் ஒரு வித்தியாசமான காலகட்டமா இருக்கு. இன்னைக்கு வந்து ஆஹ் ஒவ்வொருத்தருடைய ஒரு என்ன சொல்றது, ஆஹ் ப்ரெஷரா, அந்த ப்ரெஷர் தாங்கிறது, இல்லைன்னா விட்டு கொடுத்து போறது, ஆஹ் அந்த மாதிரியான ஒரு ஒரு விட்டு கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணி போறது, ஒருத்தர் கோபமா இருந்தா இன்னொருத்தர் ஆஹ் கொஞ்சம் கூலா இருக்கிறது, அந்த மாதிரியான ஒரு விஷயமா, இல்ல வேற ஏதாவது பொருளாதார பிரச்சனைகளா, அவங்க மாமியார் அவரை வச்சு படம் எடுத்து அது தோல்வி அடைஞ்சதுனால, அஹ் வரிசையா தோல்வி படங்களா அமைஞ்சதுனால வரக்கூடிய அந்த சிக்கலா, அது என்ன மாதிரி சிக்கல்னால இப்படி ஒரு முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இருந்தாலும் இதை வந்து சைக்காலஜிக்கலா அணுக வேண்டி இருக்கு. ஏன் இவ்வளவு மன முறிவுகள் ஏற்படுது அப்படிங்கிறத வந்து இதை அந்த ஆங்கிள் பார்க்க வேண்டியிருக்கு. இதை மற்ற அஹ், இது மாதிரி ஒரு கிசிங்ஸ் மாதிரி பேசி இதுக்கு இவர் காரணமா அவர் காரணமான அந்த ஆங்கிளை விட சைக்கலாஜிக்கலா ஏன் இது நடக்குது இந்த மாடர்ன் ஏரால அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பார்வையா இருக்கு. இந்த Vettaiyan ல Manasilayo அப்படிங்கிற பாட்டு ரிலீஸ் ஆயிருக்கு. அது நிறைய மலையாளம் லிரிக்ஸ் வருது. அந்த சூப்பர் சுப்பு அண்ட் விஷ்ணு ஏடவன், விஷ்ணு ஏடவன் விக்ரம், ஆம், விஜய் படம் மாஸ்டர் அதுக்கெல்லாம் எழுதினவர். இந்த சூப்பர் சுப்புங்கிறவர் அவர் தான் அந்த அஹ், குட்டிச்சோத்தை எட்டி பார்த்தா நாலு பேர் அந்த பாட்டை எழுதினவர் ஜெயிலர்ல. ஸோ நிறைய மலையாளம் லிரிக்ஸு, நிறைய புரியாத வார்த்தைகள், கண்ணா பின்னாடி இதுக்கு எதுக்கு Malaysia vasudevan ஐ ஏஐல கொண்டு வரணும் அப்படிங்கிறது தேவையில்லாத ஒரு வேலையா இருக்கு. ஸோ இந்த பாட்டை வந்து நாலு சிங்கர்ஸ் சேர்ந்து பாடியிருக்காங்க. ப்ளஸ் இந்த ரெண்டு பேர் லிரிக்ஸு, Anirudh மியூசிக்கு, ரொம்ப அதாவது எதுவுமே புதுசா இல்லை. இதுக்கு முன்னாடி ஏற்கனவே போட்ட டியூனை திருப்பி போட்ட மாதிரி தான் இருக்கு. அரைச்சமாவே அரைச்ச மாதிரி இருக்கு. எதுவுமே ஃப்ரெஷ்ஷா இல்லை. அஹ் ரஜினிக்கு வழக்கம் போல அவர் வந்து தலைமுடியை சிலுப்பி விட்டா போதும், அவர் கையை சொடக்குனா போதும், இதே மாதிரி வரி தான் அந்த அஹ், கருப்பு தோலோட உன்னுடைய அஹ், நீ கொடுத்த ஸ்டாரோட நீ வந்து ச- என்ன சொல்றது தலைமுடியை ச- சிலுப்பி விட்டா பாரு, இந்த இதுல வரும்ல அஹ், பேட்டையில ஒரு பாட்டு, ஆஹ் அந்த நடந்து வர்றான் தலைமுடியை சிலுப்பி வர்றான், அஹ், காலரை போட்டு மடிச்சு வர்றான் அப்படின்லாம். அதே மாதிரி யூஸ்வலா என்ன இருக்குமோ அதை தான் திருப்பி பண்ணியிருக்காங்க. எந்த விதமான ஒரு புதுமையோ டியூன்ல புதுசாவோ வார்த்தைகள்ல புதுசாவோ வார்த்தைகள் புரியுற மாதிரியோ சுத்தமா இல்லை. ரொம்ப ரொம்ப ஒரு பிலோ ஆவரேஜ் சாங்கா தான் இது இருக்கு. Anirudh மீண்டும் இந்த வருஷத்துல வந்து இந்தியன் டூ அவர் பண்ணியிருந்தாரு. இந்தியன் டூவே சரியில்லைன்னாங்க, இது அதை விட மோசமா இருக்கு.